மதுரை மீனாட்சி மருத்துவமனைக்கு திடீரென ஏற்பட்ட கடுமையான தலைவலி மற்றும் அதைத் தொடர்ந்து நினைவிழப்பு என்ற பிரச்சனைகளோடு இரு நடுத்தர வயது பெண்கள் மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டனர்.
எம்ஆர்ஐ மற்றும் 256 ஸ்லைஸ் சிடி இருக்குது. இதை தவிர்த்து நம்ம வந்து டிஎஸ்ஏ அப்படின்னு டெஸ்ட் பண்ணதுல வந்து அந்த ரெண்டு நோயாளிகளுக்கும் மூளையில் மூன்று இடத்தில் ரத்த நாளங்கள் வீக்கம் இருந்தது. ஸோ ஒரு இடத்தில் ரத்த நாளத்தில் வீக்கம் இருக்கிறது ஈஸியா வைத்தியம் பண்ணலாம். பட் ஒரே சமயத்துல ரெண்டு நோயாளிகளும் மூணு ரத்த நாளங்களையும் ரத்த நாளத்துல வீக்கங்கள் இருந்தது, அனிரிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அனிரிசம் இருக்கும்போது பைப்ளேன் கேத்லாப் அப்படின்ற ஒரு கருவி இருக்கு. ஸோ இது மூலமா என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நம்ம இந்த மூணு ரத்த நாளத்துல அனிரிசையும் ஒரே சிட்டிங்ல, அதாவது ஒரே நேரத்துல மூணு ரத்த நாளத்துல உள்ள வீக்கத்தையும் காயிலிங் அப்படின்ற ப்ரொசீஜர் வச்சு நம்ம பண்ண முடியும்.
மூன்று வேறுபட்ட இரத்த குழாய்களுள் சிக்கலான பிரெயின் அன்யூரிசம் கண்டறியப்பட்டது. ஒற்றை இரத்த நாள சிகிச்சையை அவர்களுக்கு இருந்த பாதிப்பின் எவ்வித பக்க விளைவுகளும் இல்லாமல் இந்த ஒரு நோயாளிகளையும் மேம்பட்ட பைபிளைன் ஆஞ்சியோ ஷூட் இமேஜிங்கை பயன்படுத்தி வெற்றிகரமாக அறுவை சிகிச்சையை முடித்தனர் மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மருத்துவர்கள். தொடர்ந்து பாருங்கள் சன் இஎம் நியூஸ் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.